Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம சேனலில் புதுசாக ஒரு கண்டென்ட் கொண்டு வந்திருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. எந்த யூடியூபர்ஸும் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணாத புதுசாக ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். அது என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து யார் நம்ம பசங்களுக்கே தெரியாது என்னான்ட்டு இந்த கண்டென்ட்டு. இப்போ நான் ஃபோன் அடித்து வர சொல்லியிருக்கேன். அதான் நீங்களும் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னு தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அது உங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் என்னென்ன அந்த கண்டென்ட்டை சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்கணும்னு சொல்லப்போனால் challenge video. அதாவது யாராலும் பண்ண முடியாத சேலஞ்சை நம்ம பசங்களை வச்சு பண்ண போகிறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்க போகுது. முழுக்க முழுக்க நீங்களும் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே உங்களுக்கு இது எப்படி அடுத்த சேலஞ்ச் எந்த மாதிரி பண்ணலான்னு அதையும் சொல்லுங்கள். நம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக கொண்டு போவோம். உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது உங்கள் எஸ்கே சாண்டி. நம்ம பசங்களை இப்போ நம்ம வர சொல்ல போகிறோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம கேமராமேனுக்கே சொல்ல போனால் தெரியாது அவருக்கே.
வந்துட்டாங்க.
வந்துட்டாங்களா? வா வா வா. ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது? எல்லாம்
இந்தா அதுல வேலையே இல்லையா?
வேலை இல்லையா? இப்போ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க வீட்டுல? சரி, வீடியோ எடுக்க தான் வர சொன்னேன்.
என்ன வீடியோ?
எதுக்குடா யோசனா?
என்ன வீடியோ? பிளாகா? எங்க போய் கோயிலா என்ன?
இந்த தண்ணியில எத்தனை மீன் இருக்குன்னு பிடிச்சி என்ன போறோம்?
அவ்வளவுதானே?
அவ்வளோலாம் இல்லை, இரு சொல்றேன்.
சொல்றா.
சொன்னா எல்லாம் வருவீங்களே.
சொல்லுடா.
இவனு போக வண்டி சாவி கொடு, வண்டி சாவி கொடு, வண்டி சாவி கொடு,
வண்டி இருக்கு.
என்கிட்ட அந்த சைடுல அதான் வாங்கிட்டே இருக்கு.
கொடு வண்டி சாவி.
சொல்லு நீ.
சொல்லிடலாமா ஃப்ரெண்ட்?
என்னன்னு எனக்கே தெரியல, நீ என்னன்னு சொன்னாங்க.
அது உனக்கு தெரியாது, கேமராமேனுக்கே சொல்ல போனா தெரியாது. இப்போ சொல்ல போறோம். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களை கல்லை கட்டி தண்ணிக்குள்ள இருக்க போறோம்.
என்னது?
என்ன ப்ரோ நீங்க காமெடி பண்ணிட்டே?
புரியல புரியல. இல்ல இல்ல, என்ன சொன்னா சொல்லு.
கல்லை கட்டி அதாவது தண்ணியில இருக்க போறான்.
என்ன விளையாடுறியா?
ஏய், இதை சேலஞ்ச் வீடியோடா.
சேலஞ்சுனா உயிரை பணைய வைக்க சொல்றியா?
பண்ண
ரொம்ப ரிஸ்கான வேலை.
ரிஸ்க்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நமக்கு.
அப்ப போ.
நாளைக்கு வேற பிறந்த நாள், உயிர் போயிட கூடாது, பாத்துக்க.
நாளைக்கு அவன் பர்த்டே பேபி.
ஏ நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. எஸ்கே குளம், அவ்வளவுதான்.
நம்பிதான் வர முடியும், சந்தோஷமா போக முடியாது.
சரி பண்ணுங்க, அவ்வளவுதான். கூப்பிட்டேன், அவ்வளவுதான்.
என்னால பண்ண முடியாது, கிளம்பி போண்டா.
ஏய் இங்க வா. ஏய் ஏய் வாங்க.
நான் கிளம்புறேன்டா.
ரிஸ்க்லாம் ரஸ்க் சாப்பிடுறது வந்து
இருந்தாலும் கொஞ்சம் ஃபன்னாதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா ஃபன் இருக்கும்.
110 டிகிரி.
இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 இதுல இருந்து ஒரு 200 மீட்டர் இருக்கும் அது கரெக்டா. இப்ப இதோட ஆழம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு ஆள் நிக்க வேண்டிய இடம் தான் இதோட ஆழம்.
ஏ உனக்கு தெரியுமா அது ஆழம்?
தெரியும், நான் ஆல்ரெடி வந்திருக்கேன்.
சரி சரி,
ஆல்ரெடி வந்து முன்னாடி வத்தி போயிருந்தது தண்ணி.
சேஃப்டினால இங்க கூட்டு வந்திருக்கியா?
சேஃப்டி தான், 100% சேஃப்டி தான். நீ அப்படி கலந்து உள்ள உன்னால முடியலன்னா நான் டப்புனு குதிச்சிருவேன் உள்ள, அவ்வளவுதான்.
நீ குதிச்சு காப்பாத்திடுவ.
ரோப் போயிட்டு வெளில இழுத்துருவேன்.
நீச்சல் தெரியுமா?
எனக்கு நீச்சல் எல்லாம் என்ன பண்றீங்க?
ஏய் அவ்வளவு ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
நான் வரேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா இறங்குங்க, குளிச்சுட்டு போங்க.
நான் வரேன்.
ஒரு ஆள் வந்துட்டான்.
சாதாரணமா குளிக்க
வர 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 வரதுன்னா வா, வரலன்னா போ. எனக்கு ஒரு ஆள் இருக்கான்.
வாங்க போவோம்.
போறியா? போயிட்டு வாங்க, போயிட்டு வா.
என்னடா
வீடியோ எடுக்கா வந்துட்டோம்.
வேணா வழி இல்ல, எடுத்துதான் ஆகணும்.
வந்துரு வந்துரு வா.
ரெடியா இருந்துங்க.
என்ன பண்றதுன்னே தெரியலடா, பயமா இருக்குடா.
இதான் உனக்கு வழி இல்ல, வீடியோ எடுக்க வந்துட்டான். நீச்சலும் தெரியாம இது இருக்கும், குளிக்க வேற போய் காலை வேற கல்ல கட்டி.
ஏ ஆமால.
சாவ போற மாதிரி இருந்தா உள்ள போனோம்னா நீ பாஞ்சு வந்து காப்பாத்து.
அவனுக்கு நீ தெரியாதா?
friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளேயரோட ஐ சேஃப்காக நம்ம காகுல்ஸ் வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து பிளேயர்ஸை பார்க்க போறோம், யார் யாருன்னு. நம்பர் 1 பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ராஜ்வேல் ஃப்ரம் கீரைப்பள்ளித்திரு. நம்பர் 2 பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா mister Joshua from Japan. Number 3 player யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் சின்சே கேமராமேன், அதாவது co cameraman from America.
America,
Number 4 player பண்ண இத்தாலி.
China.
இரு இரு இங்க இப்போ நம்பர் 1 பிளேயர் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காரு. இங்க மேல இருக்கா, இங்க எதா காகுல்ஸ் போடுறது எதா
பெல்ட் வந்து பல பெல்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
இல்ல
ஒழுங்கா போடுறா.
ஏய் கல்ல அப்படியே கல்ல உள்ளார போட்டு காலோட சேர்த்து இது கட்டிட்டு வேற.
அடுத்து திருப்பு கண்டுக்க மாட்டேங்காங்க. இப்ப பிளேயர் ஒன்று ரெடி ஆயிட்டு.
வந்துருவேன்னு நினைக்கிறேன் பொழைச்சி, என்னன்னு தெரியல. ஆனா இது கண் சேஃப்டி இருக்கனால சொல்றேன். என்ன கதைன்னு யாருக்கும் தெரியல. காலம் நவுற கூட முடியல.
ஒரே பெல்ட் தான் போறோம் நம்ம இந்த இடத்துல.
ஏய், இது எப்படி அவுக்க முடியும்? ஏய்
கயிறு பாருங்க, கயிறு டக்குனு எடுத்தோம்.
ஐயோ யாருன்னு சத்தியமா செத்துருவான்.
இழுத்து அவுத்த பிடிக்க இந்த இடத்துல வரும். அதுக்கப்புறம் அப்புறம் ஆழமா இருக்கும்.
நிக்க முடியுதா?
பாத்துங்க.
ஓகே.
1 2
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேயர் வந்து உள்ள போயிருக்காரு. அவருக்கு என்ன கதைன்னு தெரியல. அவர் இந்த இது வரைக்கும் தண்ணி விட்டு வெளில வரல.
நானே இப்ப எக்ஸைட்மெண்ட்டா தான் இருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. உள்ள போயிருக்கா, இன்னும் வரவே இல்ல.
ஏ அமரேஷ், குதிரா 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 குதிரா, மாட்டினாடா குதிரா. கல்லு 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 கல்லு, அவுத்துரு அவுத்துரு அவுத்துரு. Super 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 super. வா வா வா. அவ்வளவுதான் ஒரு பிளேயர். இல்ல இல்ல கை வாடா வா வா வா.
எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சு, ரொம்ப பயம் தாங்க முடியல. உள்ள போய் செத்துருவேன்னு பயம் இருந்துச்சு. இன்னும் எனக்கு 5 நாள்ல பிறந்த நாள் வேற வருது, என்ன பண்றதுன்னு தெரியல.
உடனே இதுக்குதான் ஒரு ப்ரோ நீச்சல் பிளேயர் உள்ள வச்சிருக்கோம்.
எப்படியோ வந்து நம்ம எப்படியோ நம்ம டேரக்டர் தான் வந்து காப்பாத்திட்டாரு. என்னால ஒண்ணும் பண்ண முடியல.
போது போது போ.
இப்ப இவனை இறக்குனதே எனக்கு ரொம்ப பயமாயி போச்சு. வீட்டுக்கு யாரும் பதில் சொல்றது? அதாவது ஆழம் பாத்தீங்கன்னா ஒரு 3 ஆள் நிக்கிற அளவுக்கு ஆழம். கண்டிப்பா அவனே கொஞ்சம் மிதந்திருக்கான். ஏதோ மிதந்தனால காப்பாற்ற முடிஞ்சது. இல்லைன்னா ஆள் போயிருப்பான் ஒரே இடத்துல மேல போயிருப்பான்.
இந்த மாதிரி ஐடியா எங்கடா இருக்கு?
இருடா டேய், இந்த மாதிரி இப்பயே அனுபவிச்சாதான்டா எல்லாமே.
சரி, அடுத்த ஆளு நான் வந்துடுறேன். அடுத்த ஆளு
இப்ப அடுத்த ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா நீச்சலே தெரியாத ப்ரோ பிளேயர் ஜோசா, மரியா ஜோசா.
தெரியல எனக்கு.
டேய் ஓகே தானே? இப்போ காய்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ செகண்ட் பிளேயர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மரியா ஜோசா அவர் இறங்குறாரு. இப்போ அவருக்கு வந்து இப்போ நம்ம கோகுல்ஸ் போட்டுடுவோம். காய்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ அவர் பெல்ட் போட்டாச்சு.
இதெல்லாம் விட்டு
அதாவது இதுக்கப்புறம் இந்த ஒரு கேம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நம்ம நிறைய கேம் பார்க்க போறோம். இப்போ இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னா அடுத்த ரவுண்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க எப்படி எடுக்கலான்ட்டு. அதே நாங்கள் கொஞ்சம் நீங்க கொடுக்குற சஜஷனாக எடுத்து நாங்கள் டிஸ்கஷன் பண்ணுவோம் கண்டிப்பா. அப்போ அடுத்த இதுக்கப்புறம் இந்த ஒரு மாசம் சம்மர், இந்த சம்மர் டைம் ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரி ஒரு சீரியஸாக இந்த மாதிரி கண்டென்ட்டாக தான் எடுக்க போறோம்.
கை அதுங்க கொயரு
வேற வேற போட்டு கலந்து சாப்பிடு வீடியோ அடுத்து நீங்க பார்க்க போறீங்க கண்டிப்பா.
அவன் குதிக்கிறப்பே அந்த கட்டு வந்து அவுந்துருச்சு. நல்ல வேளை அவன் தப்பிச்சிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இவனை இறக்கி விட்டதுக்கப்புறம் இனிமேல் இந்த விளையாட்டே விளையாடாத கூடாதுன்னு நாங்கள் நினச்சோம். இந்த வீடியோவை நீங்களே கொஞ்சம் பாருங்கள்.
ரெடி பண்ணி
ஹாப்பி ஜேர்னி சொல்லிட்டு போ. ஹாப்பி ஜேர்னி பாய், பார்த்து போயிடா. 3 2 1.
உள்ளே போனவன் இன்னும் ஆளை காணுமேன்னு நாங்கள் எல்லாம் தேடிட்டு இருக்கிறப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. தண்ணியிலே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், இன்னும் காணும்டா ஆளை அப்படின்னவ. நான் கேமராமேன் எல்லோரும் குதிச்சிட்டோம் தண்ணிக்குள்ளே அவரை காப்பாற்றுறதுக்காக.
ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப ரிஸ்கா போகும்னு தெரியல.
இந்த மாதிரி ரிஸ்கான கண்டென்ட் இருக்கு, இனிமே கூப்பிடாதீங்க. சரி சரி சரி, வீடியோ ஆஃப் பண்ணு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வீடியோ எடுக்கலாம் தான் வந்தேன். ஆனா பரவாயில்ல,
எனக்கும் உனக்கும் ஆகி வச்சு குமாரு.
நானே குதிச்சு வீரமாயிட்டலாம்.
லே இப்பதானே உள்ள போய் கிடந்த, வெளிலடா அடங்க மாட்டாங்க.
அடுத்தது இந்த சீரியஸாவே கொள்ளலாம்னு பார்த்துட்டு அவ்வளோதான். நான்
அவ்வளோ இனிமேல் சீரியஸ் அடுத்த வேற வேற challenge video வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்போ தான் நாங்கள் அந்த challenge video வரும்.
பண்ணுவோம்.
யாரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிடாதீங்க, டிஸ்க்ளைமராக கொடுக்குறேன். சரி ஓகே தானா? ஹலோ ஓகே தானே? ஹலோ காட்டுங்க.
ஏய் எல்லாம் ஓகே தானே, போலாம்ல, கிளம்பலாம்ல. இன்னைக்குள்ள வீடியோ வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு.